MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மக்கள் நீதி மய்யம் கட்சியின் இளைஞர் அணி செயலாளரும் கவிஞருமான திரு சிநேகன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் தலைவர் கமலஹாசன் அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார். வாழ்த்துக்கள்.
நன்றி. ஏன்னா நாங்கள் எதிர்பார்த்த ஒன்று, ஏன்னா ஒரு நமக்கான ஒரு அடையாளம் வேணும், அதிகாரம் வேணும்னு போராடினதோடைய தொடர்ச்சியாக தான் இதை ஒரு பார்க்குறேன்.
ம் ம் ஆனா இதுக்காகத்தான் கமல்ஹாசன் அவர்கள் அரசியலுக்கு வந்தாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது.
இல்லை, அது உங்களோட கேள்வி நியாயமானது தான். ஏன்னா ஒரு பெரிய எழுச்சியோடு இந்த கட்சியை தொடங்கிட்டு ஒரு எம்பி சீட்டுக்குள்ளே குறுக்கிட்டாரோ அப்படிங்கிற ஒரு பார்வை எல்லாத்துக்குமே இருக்குது. அது அவர் மீது உள்ள அக்கறையும் அவர் மீது உள்ள அன்பும் தான் நான் பார்க்குறேன். இதுக்கா இதுவும் சேர்த்து தான் நம்ம ஏதோ ஒரு அதிகாரத்துக்கு வரணும், இதுவும் சேர்த்து தான் நம்ம வந்து எதிர்பார்த்தது தவிர, ஆனால் என்ன நம்ம எதிர்பார்த்தது தொடங்கும் பொழுதே ஒன்று நிகழ்ந்து விடும் அப்படின்னு ஒன்று பார்க்குறோம். ஆரம்பிக்கும் போதே நமக்கான ஒரு எழுச்சி இருக்கும்போது அந்த எழுச்சி எல்லாமே ஓட்டாக மாறும். அந்த ஓட்டு மாறும் பொழுது கண்டிப்பாக ஒரு மாற்றத்துக்கான விடியலை மக்களும் நம்ம கூட சேர்ந்து கைகோத்து அதை கொடுப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் அது என்னன்னா ஒரு இரண்டு தேர்தலாகவே முடிந்த வரைக்கும் போராடணும். போராடினதுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால வேண்டி ஜனநாயகத்தில் இன்னும் நம்ம போராட வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறத மக்கள் தங்களுடைய வாக்குகள் மூலம் அதை உணர்த்தி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சரி அதுக்கான களம் வரட்டும்னு நாங்கள் காத்திருந்தோம்.
ம்
அந்த காத்திருப்போடைய ஒரு இளைப்பாறலாக தான் நான் இதை பார்த்துட்டு இருக்கேன்.
இல்ல, இதுக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கமல்ஹாசன் அவர்கள் வைத்த விமர்சனம் இன்னும் பொதுவெளியில பகிரப்பட்டு தான் வருது. அதை பாக்குறப்போ கமல்ஹாசன் மேல வைத்திருந்த அந்த நம்பிக்கை அதெல்லாம் மாறாதா?
இல்லை, பொதுவாக காலகாலமாக அந்த மாநிலத்தை வந்து இரண்டு கட்சிகள் ஆண்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் பெரிய ஒரு பெரிய மாற்றம் வரலங்கிறது சாமானியனுக்கு இங்கே உள்ள வருத்தங்கள் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே வந்து என்ன இருக்குது எது இருக்குன்னு உள்ளுக்குள்ளே வரும்போது தான் நமக்கு புலப்படுது, ஓப்பனாக சொல்ல போனால். அப்படி இருக்கும்போது அந்த வேகத்தோடு தான் நம்மளும் வந்தது, தலைவரும் ஆரம்பிச்சாரு. ஆனால் என்னன்னா அந்த யுத்தம் நடந்து முடிவதற்குள்ளேயே இன்னொரு வந்து மாநிலத்தின் மீது தாக்குதல் வந்து ஒன்றியத்திலேருந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா மாநிலத்துடைய உரிமைகளும் அதோடைய நலன்களும் மக்களுடைய தேவைகளையுமே அது வந்து புறக்கணிச்சிருமோ ஒட்டுமொத்தமாக அப்படிங்கிறத ஒன்றியத்தை வந்து ஒன்றியத்துக்கிட்டேருந்து மாநிலத்தை காப்பாற்றுறது முதல் பணியாக தோன்றதுனால தான் மாநிலத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனை அப்புறம் பார்த்துக்குவோம். முதல்ல ஒன்றியம் வந்து இந்த மாநிலத்தை அபகரிக்கிற ஒரு சூழலோடு வரும்போது அதற்கு நம்ம பலம் சே பலம் கொடுத்துடக்கூடாது, அதற்கு எதிராக நம்ம நிற்கணுங்கிறனால தான் இப்போ திமுக கூட நம்ம கை கோத்தது. ஆமாம், வேற எந்த சிந்தனையும் நமக்கு இல்லை.
உங்களுடைய கட்சி நிர்வாகிகள்லாம் அதை ஏத்துக்கிறாங்களா? நம்ம தலைவரை
இல்லை, ஏற்றுக்கிட்ட வாசி தான் தொடர்றாங்க. சில பேர் ஏற்றுக்க முடியாதவர்கள் வெளியேறிட்டாங்க. அல்லது அப்படி கூட நான் சொல்ல மாட்டேன், அதை வேற ஏதாச்சும் ஒன்று எதிர்பார்த்து வந்திருப்பாங்க, அது நிகழாத போது அது இதில் அதில் இதுவும் ஒன்றாக இருக்கலாம். என்ன அப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறத கூட நினைச்ச வெற்றி நினைச்ச நேரத்தில் வரல, நமக்கு அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணும்னு தெரில.
ம் இல்ல, அவங்களுக்கு அதுவும் நீங்க செய்யற அவங்களுடைய உழைப்புக்கு கட்சி கொடுக்கிற அங்கீகாரமும் அதுதானே, அதுக்கான ஒரு ஏமாற்றம்.
ஆமாம், அதுதான் அப்படி இருக்கும். அப்படி இருக்கும்போது அது அவங்க தான் அவங்க நினைச்சது நடக்கலைங்கும்போது அதுக்குள்ளே என்னாலும் என்ன வேணாலும் அடங்கலாம். அவங்க நினைச்சது நடக்கலைங்கும்போது சில பேர் வெளியேறிட்டாங்க.
ம் ம்
ஆனால் தலைவர் வந்து எடுத்த முடிவுல இன்னும் முடிவா இருக்காரு. கட்சி தொடங்குனதுக்கான நோக்கத்துல தொடர்ந்துட்டு இருக்கிறாரு. ஒரு அதிகாரத்துக்கு வந்து வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். அது வரலன்னா கூட தொடர்ந்து நற்பணிகளாக, எப்படி ரசிகர் மன்றத்தை நற்பணிகளா மாற்றினாரோ அதே நற்பணியை வந்து இன்னைக்கு அரசியலா மாற்றினாரோ அந்த அரசியல் பணியிலையும் நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
அது தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்பிக்கை உள்ளவர்கள் தொடர்ந்து எங்களை மாதிரி கூட இருந்துட்டு தான் இருக்கோம் நாங்க.
ஆனா திரு கமல்ஹாசன் அவர்கள் முன்வைத்த வழியும் இலக்கும் இது இல்லையே.
அது என்ன, நம்ம நினைக்கிறோம் இந்த பாதையில போய் அந்த இலக்கை அடைஞ்சிடலாம் அப்படின்னு நினைப்போம். சில நேரத்துல காலமும் சூழலும் இது வழி இல்லை, இப்படி போனாதான் அந்த இலக்கை அடைய முடியும்னு சில பாடங்கள் சொல்லி கொடுக்கும். அந்த சூழலுக்கு தகுந்தவாறு நம்மளை பக்குவப்படுத்துவது என்பது மட்டும்தான் ஒரு தேர்ந்த அரசியல் ஞானமா நான் கருதுறேன். நான் கூட நினைச்சிட்டு இருப்பேன், இருபத்தஞ்சு நிமிஷத்துல வள்ளுவர் கோட்டத்துக்கு வந்துடணும் என் வீட்டுல இருந்துன்னு சொல்லிட்டு. வர வழியில பல தடைகள் இருக்கலாம், அல்லது மாற்று வழி இருக்கலாம், என்ன நடந்தாலும் நிகழலாம், போக்குவரத்து நெரிசல் இருக்கலாம். ஆனா அந்த இடத்துல சூழலுக்கு தகுந்த மாதிரி இந்த வழியா தான் போய் நிற்பேன், நாங்க வந்து சேரவே முடியாத அளவுக்கு ரோடு வெட்டப்பட்டு கிடந்துச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும்? அதை சரி செய்யற வரைக்கும் காத்திருக்க முடியாது. அப்ப வேறொரு வழியாக அதை வந்து கடந்து தான் ஆகணும் அப்படிங்கும்போது சில முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கு துணிஞ்சு. அது வந்து விமர்சனங்களை கடந்து அந்த மாதிரி முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கு. அப்படிதான் நாங்க எடுத்திருக்கோம்னு நினைக்கிறேன் நான்.
ம், ம். இப்போ வரக்கூடிய விமர்சனங்கள் எல்லாம் எப்படி பாக்குறீங்க? எடுத்து போடுறாங்க.
பொதுவாகவே விமர்சனங்கள் வந்து யாரு விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று இவர்களை விமர்சனம் செய்தால் நமக்கு ஒரு பேர் கிடைக்கிறங்கிறத முதல்ல அங்க விமர்சனம் பண்றாங்க. ஆரோக்கியமான விமர்சனம் என்பது நல்ல குணங்களையும் சொல்லணும், அதற்கு நிகராக அவர் முரண்பாடான விஷயங்களையும் சொல்லணும். இங்க என்னன்னா ஒருத்தரை பத்தி குறை சொல்வது மட்டுமே விமர்சனம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, அதுல இருக்கிற அக்கறை நிறைந்த விமர்சனத்தை நீங்க
அதுதான் சொல்றேன். அந்த அதாவது இது ரெண்டையும் சொல்ல வரேன் நான். அப்படி இருக்கிறவங்களை வந்து நம்ம வந்து கணக்குல எடுத்துக்க வேண்டாம். ஆனா அக்கறையோட சொல்ற விமர்சனங்கள், ஆமா அது பரிசீலனைக்குரியதுதான், நம்ம மாத்திக்கணும் காலப்போக்குல, அதுக்கான வழிமுறைகளை செய்யணும். அந்த பக்குவமும் அந்த ஞானமும் தலைவர் உட்பட எல்லா அவருக்கு கீழே இருக்கிற எல்லா தொண்டனுக்குமே அது இருக்கிறது. சில நேரத்துல நம்ம தவறா முடிவு எடுத்துட்டோம், இதுதான் சரி, இப்படிதான் போகணும், வேற வழி இல்லை, இதை மாத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இன்னைக்கு நாங்க ஓடிட்டு இருக்கிறோம்.
இல்ல, இப்ப திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில இணைந்திருப்பது, அவர்களோடு கூட்டணியாக பயணிப்பது மக்கள் நீதி மய்யம் கட்சியின் வளர்ச்சிக்கு எந்த வகையில உதவும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, கட்சி வளர்ச்சி தனியே எங்களுடைய நற்பணிகளால் எங்க கட்சிகளையும் எங்களுடைய தொண்டர்களையும் நாங்க வந்து பக்குவப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு அழைச்சி போயிட்டே இருக்கோம். தொடர்ந்து அந்த பணி நடக்குது. ஆனால் அரசியலாக்கப்பட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் விரிவாக, இன்னும் கொஞ்சம் விரைவாக வளர்ந்திருக்க முடியுங்கிறது எங்களுக்கும் தெரியும். ஆனால் அதற்கான காலத்தை ஜனநாயகத்துல நமக்கான காலம் இன்னும் சரியா அமையலை, ஓடிக்கிட்டே இருக்கும். எங்க இந்த தொய்வு ஏற்படுது அப்படிங்கிறத பார்த்து தான் ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு பாடத்தை நாங்கள் கற்றுக்கிட்டே இருக்கோம்.
ம், ம், ம்.
ஆனால் அப்படி இருக்கும் பொழுது கட்சி வளர்ச்சிங்கிறது அது நார்மலாக நாங்கள் எதை நோக்கி போனோமோ நடந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அடிக்கடி வந்து மாநாடுகளும் பொதுக்கூட்டங்களும் போட்டு ரோட்டில் நின்று போராடி அப்படி பண்ணுறது தான் கட்சி வளர்ச்சின்னு நாங்கள் நம்பலை. அடித்தட்டு மக்களுக்கு போய் செஞ்சு நம்ம கட்சியை நம்ம வந்து ஸ்ட்ராங் பண்ணி ஒரு வீதியில ஒரு மக்கள் நீதி மையத்தோடைய கொடி பறந்தாவே நமக்கு உதவி செய்ய இங்க நாலு பேர் இருக்காங்கிற நம்பிக்கை அந்த தெருவில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே இருக்கு. அந்த அளவுக்கு வந்து எங்க தொண்டர்கள் அழகா வந்து அந்த சேவைகளை செய்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதன் வழியாக நாங்க கட்சியை நடத்திக்கிட்டு தான் இருக்கோம், நகர்த்திக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்.
நிச்சயமாக இங்க போய் சேர்ந்ததுனால கட்சி வளர்ச்சி பாதிக்கப்படுது அப்படின்னா அதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இன்னைக்கு வந்து ரெண்டு தேர்தலை சந்தித்தை விட இன்னும் ஆளுமையோடு வேலை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியா இருக்கட்டும், இன்னைக்கு அரசாங்கத்தில் உள்ளவங்க கூட செய்யலாம், எதிர்கட்சி மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், நாங்கள் இப்படி இருந்தும் எங்களுடைய பணி பல்வேறு நூலகங்கள் பல இடத்துல நாங்கள் திறந்திருக்கிறோம், பல்வேறு நலத்திட்ட பணிகள் கொடுத்துருக்கிறோம், நிறைய பிள்ளைகளுக்கான கல்வி செலவுகளையும் கல்விக்கான வழிமுறைகளை ஏற்படுத்திட்டு இருக்கிறோம், நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கிறோம். என்டர்பிரனராக இருக்கட்டும் அல்லது பெண்களாக இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கமல் பண்பாட்டு இயக்கத்தின் மூலமாக நாங்கள் நடத்திக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ என்னன்னா நற்பணிகள் தொடர்ந்துகிட்டு இருக்கிறதுனால வந்து கட்சி வலுவாக தான் இருந்துகிட்டே இருக்கு.
இன்னொன்னு, கள அரசியல்ல மக்கள் நீதி மய்யம் பெரிய அளவுல இறங்கல அப்படின்ற கள அரசியல்ல நீங்க நற்பணிகள்ன்றது வேற, அது ஒரு பக்கம், அரசியல் செய்யணும்ல இறங்கு.
இங்க என்ன நாங்க அதை தான் சொல்றேன், போராட்டமும் ஊர்வலமும் பொதுக்கூட்டம் தான் அரசியலாக இங்க சித்தரிக்கப்படுது. இது எல்லாமே ஒரு போராட்டம், ஒரு ஊர்வலம், ஒரு பொதுக்கூட்டம், இதெல்லாம் சுருங்கி எதுக்காக அந்த அந்த நிகழ்வுகள்லாம் நடக்குதோ அது கடைசியா ஒரு காகிதமாக தான் ஒரு கோரிக்கையா ஆட்சியாளர்களுக்கோ யாருக்கு போகணுமோ அல்லது ஊடகத்துக்கோ அல்லது மக்களுக்கோ ஒரு ஒரு காகிதத்துக்குள்ளதான் அது போயிட்டு இருக்கு. அதை தான் நாங்கள் என்ன செய்யறோம், நான் எடுத்த உடனேயே அதுக்கான போராட்டத்துல களத்துல இறங்குறதை விட அதுக்கான அறிக்கையை நாங்கள் முதல்ல வெளியிடுறோம். அது செயல்படாத போது அல்லது அதற்கான பதில்கள் வராத போது சில நேரங்கள்ல எங்க வந்து நம்ம போராட்டம் நடத்தணும், எங்க பொதுக்கூட்டம் நடத்தணுங்கிறத நாங்கள் நடத்திக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்.
ஆனா அது என்னன்னா, எனக்கு வந்து தேர்தல் வரும்போது மட்டும்தான் எல்லா ஊடகங்களும் வந்து சின்ன கட்சிகளை கவனிக்கிறாங்க. அது வரைக்கும் எதிர்கட்சி ஆளுங்கட்சி இது ரெண்டையும் தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதனால வேண்டி எங்களோட செயல்பாடுகள் இவருடைய விழிகளுக்கு தெரியவில்லைன்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ம், ம், ம்.
ஆமா,
இன்னொன்னு, இப்போ மாநிலங்களவை எம்பியாக கமல்ஹாசன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இது பெரிய கௌரவமா? ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு களத்தில் நின்று மக்களுடைய வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்திற்கு போவது அப்படின்றது ஒரு மக்கள் தலைவருக்கு சிறப்பா?
இல்ல அப்படி இல்லை, அந்த அதுக்கும் ஒரு தகுதி இருக்கு இல்லையா? இப்ப அந்த மாநிலங்களுக்கு ஒரு பெரும் கூட்டணிகள்ல இருக்கிற கட்சிகள்ல வந்து எத்தனையோ கூட்டணி கட்சிகள் இருக்கு, அவர்களுக்கெல்லாம் தராமல் இல்ல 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 அப்படி கிடையாது.
இது திமுக ஒதுக்குற சீட்டால அமையும்
எல்லா கூட்டணி கட்சி கூடிய அனுமதியோட தான் ஒதுக்கியிருப்பாங்க. அவ்வளவு ஈஸியாலாம் வந்து அவங்க தன்னாட்சியா யாருமே முடிவெடுக்க முடியாது.
இல்ல சார், இது மக்கள் அங்கீகாரமா எடுத்துக்க முடியுமான்னு கேக்குறேன்.
இல்லை, என்ன பொறுத்து தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த மக்கள் அங்கீகரித்த கட்சிகள் எல்லாம் அங்கீகரிக்கும் போது அது மக்கள் அங்கீகாரம் தான். ஏன்னா ஏற்கனவே அவங்க வெற்றி பெற்றிருக்கிறார்கள், பெரும் கூட்டணி இருக்கிறது, அந்த மக்கள் அங்கீகரிச்சு தான் இந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்குன்னா அப்ப அவர்கள் எடுக்கிற முடிவும் மக்களுடைய அங்கீகாரமா தான் இங்க கருதப்படுது ஜனநாயகத்துல. அதனால வேண்டி இந்த நீங்க நினைக்கிறீங்கன்னா பதவியில உயர் பதவி சின்ன பதவி எல்லாம் கிடையாது. கவுன்சிலருக்கு இருக்கிற பதவியும் ஒரு பிரதமருக்கான தகுதி இருக்கிறது. பிரதமருக்கான தகுதியும் ஒரு கவுன்சிலருக்கான அளவுக்கு இறங்கி வேலை செய்யக்கூடிய வழிமுறைகளையும் இந்த ஜனநாயகம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அரசியல்ல மக்கள் பணி என்பது எல்லா பதவியும் ஒரே மாதிரி தான் நாம் பா நாங்க பார்க்குறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஒரு பதவி, நமக்கு ஒரு பொறுப்பு கிடைத்திருக்குது.
ம்.
அதுல நம்ம சேவை செய்ய போறோம். எந்த பொறுப்பு கிடைச்சா கிடைச்ச பொறுப்புல நம்ம வேலை பார்க்க போறோம் அப்படிங்கிற மனோட்டம் தான் எங்கள்கிட்ட இருந்துகிட்டு இருக்கு.
கமல்ஹாசன் முதலமைச்சராகணும், மக்கள் நீதி மய்யம் ஆட்சி அமைக்கணும், அந்த இலக்கு இன்னும் இருக்கா?
அது கா காலம் தான் தீர்மானிக்கணும். நாங்க அப்படிதான் வந்தோம். அது காலம் தான் தீர்மானிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அடுத்தடுத்து நாங்க எங்களுடைய செயல்பாடுகள், நான் அடுத்தடுத்து ஒரு அ தேர்தல்கள், மக்கள் பிரச்சனைகளை நாங்கள் எப்படி மேற்கொள்கிறோம், மக்கள் எங்கள் கூட எப்படி இணக்கமா இருக்கிறாங்கிறத காலம் தான் அதை தீர்மானிக்கும்.
இல்ல, அந்த இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? பயணம் தொடருகிறது.
நாங்க தொடங்கின இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டு தான்.
ம்.
ஆமா. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
எங்க வந்து எதன் மூலம், அதாவது என்னதான் நம்ம வந்து தனி மனிதர்களாக இங்க சேவை செய்தாலும், ஒரு அரசியலாக்கப்படும் பொழுதுதான் அது அனைத்து மக்களுக்குமான பிரச்சனையா பேசப்படுது. அப்படிங்கிறதுனால அதை அரசியல் மயமாக்குவதற்கான ஒரு அதிகாரத்தை தேடி தான் நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த இதுலேருந்து எப்படின்னா, எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், நாங்க பாட்டுக்கு செஞ்சுட்டே இருக்கோம்னா கட்சி ஆரம்பிச்சிருக்க வேண்டியது இல்லையே.
ம். ம். ம்.
அதனால வேண்டி அந்த பயணத்துல நாங்க இடம்புறம் மாறாமல் ஓடிக்கிட்டு தான் இருக்கோம்.
பார்ட் டைம் பொலிட்டீஷியன் கமல்ஹாசன் அப்படின்ற ஒரு விமர்சனம் இன்றும் அவர் மேல் வைக்கப்படுகிறது. பகுதி நேரமாக அரசியலில் ஈடுபடும் எவரும் முன்னேற முடியாது, வெற்றி அடைய முடியாது, மக்களுடைய அங்கீகாரத்தை பெற முடியாது அப்படின்ற ஒரு கருத்து நிலவுது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பொதுவாக பார்ட் டைம் இங்கே எல்லாமே புரிந்து கொள்வது தவறாக இருக்கிறது. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் செவன் யாரும் அரசியல் பண்ண முடியாதுங்கிறது நிதர்சனமான உண்மையை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். எனி டைம் வந்து தெருவில் நின்றுக்கிட்டோம் மக்களுக்காக ஓடிக்கிட்டே இருக்கணும்னா தனக்குன்னு ஒரு குடும்பம், உறவுகள், நட்பு, இப்போ நமக்கான வருமானம், நமக்கான செயல்பாடுகளை யாரு கவனிக்கிறது? அப்போ எல்லாமே முதல்ல வந்து ஒரு குடும்பம் சரியாக இருந்தால் தான் உறவுகளும் நட்புகளும் சரியா இருக்கும். அவர்கள் சரியாக இருந்தாங்கன்னா சமூகம் சரியா இருக்கும். சமூகம் சரியா இருந்தால் தான் நாடே சரியா இருக்கும். அப்போ அடிப்படை வந்து நாம நம்மளை முதல்ல பத்திரமா பார்த்துக்கணும். அரசியலுக்கு போனீங்கன்னா என்ன இது, குடும்பத்தை நடத்துவதற்கு எல்லாத்துக்குமே அரசியலேருந்து காசு எடுத்தா அதுக்கு பேர் ஊழல். அப்ப தன் குடும்பம் வாழ்வதற்கும் தன்னுடைய தொழில் நடப்பதற்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்தை ஒதுக்கணும். அதை நீங்க பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற நேரத்தை நீங்க அரசியல் பண்ணுங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடாதீங்க. ஏன்னா இது அரசியல் அரசியல் என்பது சம்பாதிக்கிற களம் இல்லை, சேவை செய்கிற களம். நீங்க தவறா எல்லாத்தையும் விட்டுட்டு சம்பாதிக்கிற களம்னு வரும்போதுதான் ஊழல் பெருசா இருக்கு. இங்க தவறு செய்ய தோணுது, அவனை மாதிரி நம்ம வாழணுமேனு தோணுது. அதனால முழு நேரம் அரசியலா இருக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. காரணம், எனக்கு வேற ஒரு இடத்துல வருமானம் வருது, அந்த வருமானத்தை எடுத்து தான் நான் மக்களுக்கு அரசியல் பண்றதுக்காண்டி செலவழிக்கிறேன். அதனால யாரு என்ன மாதிரியே நீங்க அவங்கவுங்க குடும்பத்தை பாருங்க. எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, எப்பெல்லாம் உங்களுக்காக வேண்டி ஒரு நாளைக்கு நாலு மணி நேரமோ ஐந்து மணி நேரமோ மூணு மணி நேரமோ அவரவருக்கு கிடைத்த நேரத்தை வந்து நீங்க வந்து பயன்படுத்துங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் அரசியல்வாதியா இருக்கணுங்கிறது கட்டாயம் இல்லை.
ம்.
ஒரு மணி நேரம் இருந்தாலும் அது உண்மையா இருக்கணுங்கிறது தான் அவருடைய கோட்பாடு. ஆனா இங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சும்மா பொழுதுபோக்குக்காக வந்து அரசியல் பண்றதுதான் வந்து பார்ட் டைம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி அல்ல. தன்
இல்ல, மற்ற கட்சிகளுடைய வேகத்திற்கு ஈடு கொடுக்கணும்ல.
கண்டிப்பாக. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, மற்ற கட்சிகள் வந்து ஐம்பது ஆண்டு காலமா வளர்ந்து வேரோடி இருக்கிறாங்க. அதற்கான அவர்களுக்கான கிளைகள் பரப்பப்பட்டு கிடக்கிறது. அப்ப அவர்கள் ஒரு சின்ன விஷயம் செஞ்சா கூட பெருசா தெரியும். நாம இப்பதான் வேறு விட்டு வேறு விட்டு அந்த ஒரு ஏழு வருட காலமாக வேரை ஊன்றி துளிர்க்கவே ஆரம்பிச்சிருக்கணும். அதனால வேண்டி வேகமெல்லாம் குறையாது. ஏன்னா சின்ன செடியா இருந்தாலும் வேர் பூமியை நோக்கி தான் போகிறது, ஆலமரமா இருந்தாலும் வேர் பூமியை நோக்கி தான் போகிறது. அப்போ ஆலமரத்துக்கான பார்வை அருகம்புல் மீது விழுகிறது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்குமே தவிர, அதுக்குன்னு வந்து நாம வந்து அரசியல் பண்ணலை, பகுதி நேர அரசியல் பண்றதெல்லாம் வேஸ்ட் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் எங்களுக்கு இல்லை.
விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை மக்கள் நீதி மையத்தினுடைய வேகத்திற்கு எதுவும் தடை போட்டிருக்கா, அல்லது மக்கள் நீதி மையத்திற்கு எதுவும் ஒரு சிறிய நடுக்கத்தை கொடுத்திருக்கா?
எந்த வகையிலுமே இல்லை, தடையும் போடலை, நடுக்கத்தையும் ஏற்படுத்தலை, வரவேற்கிறோம். ஏன்னா அவர் வந்து கட்சி ஆரம்பிச்ச உடனே வாழ்த்து சொன்ன தலைவர்களில் முதல் வரிசையில் இருந்தவரே நம்மவர் அவர்கள். நாங்களும் வாழ்த்து சொன்னோம், நானும் கூட வாழ்த்து சொன்னேன், எல்லாருமே. ஏன்னா ஜனநாயக நாட்டில் யாரு வேணாலும் வரலாம், வரட்டும், தேர்தலை சந்திக்கட்டும், சந்தோஷம்.
ம்.
அவர் மூலியமா நல்லது நடந்தால் பாராட்டுவோம், அவ்வளவுதான்.
ம், ம். இப்ப விஜய்க்கு ஒரு கிரவுட் இருக்கு, அவர் மேல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. கமல்ஹாசனுக்கும் இதே போன்ற ஒரு கிரௌடும் எதிர்பார்ப்பும் ஆரம்ப கட்டத்தில். அதுக்கு பிறகு மக்கள் ஏற்றுக்கொள்ளலையோ கமல்ஹாசனை களத்துல?
அப்படி கிடையாது. இப்ப எந்த தலைவருக்கா இருந்தாலும், அது விஜய் கமல் சாருக்கா இருக்கட்டும், விஜய் சாருக்கா இருக்கட்டும், எந்த தலைவருக்கா இருந்தாலும் கூடுகிற கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறாது என்பதை இரண்டு தேர்தல் எங்களுக்கு பாடம் புகட்டி இருக்கிறது. அதனால இந்த கூட்டமெல்லாம் இல்லை, எல்லாத்துக்குமே எங்களுக்கு கூட்டி, அதை தான் நாங்கள் அன்னைக்கு சொன்னோம், அதை விஜய்க்குன்னு அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
இதை விஜய்க்கு ஒரு செய்தியா சொல்றீங்களோ?
அப்படி கிடையாது, நாங்களே அனுபவிச்சுட்டோம். அங்க வந்து கூட்டம் வந்து ஓட்டா மாறாது. உணர்வு உணர்வோடு ஒரு மாற்றத்தை நோக்கி வருபவர்கள் தான் அதை ஓட்டு அழிச்சு அந்த மாற்றத்துக்கான வரணும். அப்படி எல்லாத்துக்குமே அந்த உணர்வு வரணும்னு விரும்புகிறோம் நாங்கள். அவருக்கு நாங்கள் சொல்றோம், எங்களுக்கு சொல்றோம். எங்களுக்கு நீங்களே சொல்றீங்க கமல் சாருக்கும் அவ்வளோ கூட்டம் கூடுனுச்சு, ஓட்டா மாறலையானா? ஆமா, மாறி இருந்தால் கண்டிப்பாக இன்றைக்கு வேற ஒரு மாற்றம் வந்திருக்கும். அதுதான் அப்படிதான். ஏன்னா வந்து எல்லா கூட்டமும் ஓட்டா மாறணும்னு நினைக்கிறதே வந்து தவறுன்னு தோணுது எனக்கு.
விஜய் அவர்களுடைய அரசியல் எப்படி பாக்குறீங்க?
<coughs>
வந்து அரசியல்
இல்லை, இப்ப வந்து தொடங்கினாரு, அவருடைய செயல்பாடுகள் இது வரைக்கும் சரியா போயிட்டு இருக்கு அவரை பொறுத்த வரைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்தலை சந்திக்கும் போது மட்டும்தான் உண்மையான நிலைப்பாடுகள் தெரியும், அவருடைய சிந்தனை, அவருடைய முடிவெடுக்கு திறன் அப்படின்னு இருக்கணும்.
அவருடைய கொள்கையை சொல்லிட்டாருல்ல? இல்ல அவருடைய கொள்கைகளை எல்லாம் வெளிப்படையா சொல்லிட்டாருல்ல?
இல்லை, அது கொள்கை சொல்லலாங்க. அந்த கொள்கையை செயல்படுத்தும் பொழுது இங்கே நிறைய ப்ராப்ளம் இருக்கு. மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, பல தடைகள் இருக்கு.
ம். ம், ம், ம்.
அப்ப நம்ம ஒரு டேபிள்ல உட்காந்துக்கிட்டு யாரு வேணாலும் நான் கூட பல கொள்கைகள் சொல்லலாம். செயல்படுத்துறதுக்கு ஒரு தேர்தல் களம் தேவைப்படுது.
ம், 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 ம்.
அந்த தேர்தல் களம் வரும்பொழுதுதான் விஜய் சாரோடைய முடிவெடுக்கிற திறன், அவர் வந்து எந்த இடத்துல நிலையான ஒரு இருக்கிற அந்த நிலை இருப்பு இருக்கு இல்லையா, அவர் எங்கிட்டுமே மாறல, வந்ததுலேருந்து சரியா தான் இருக்கார் அப்படின்னு நினைக்கிறது.
ம்.
அது இதெல்லாமே எங்க பார்க்கலாம்னா ஒரு தேர்தல் வந்த பிறகுதான் பார்க்க முடியும்.
ம், ம். கமல்ஹாசன் அவர்கள் ஆரம்ப கட்டத்துல ஒரு மாற்று அரசியலை முன்வைத்தார்.
<coughs>
இந்த ஆளுகிறவர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்தாருன்னு சொல்லி ஒரு மாற்றம் தேவைப்படுது அப்படின்னு முன் வச்சார். இப்ப விஜய் வந்திருக்காரு. மாற்றத்தை உண்மையாக விரும்புகிறவராக இருந்தால் புதுமுகங்களுக்கு ஆதரவு கொடுக்கலாம்ல விஜய்க்கோ?
எது சரிங்க? இல்ல இல்ல இவர் வந்து வந்திருக்காரு. வர்றதுக்கு முன்னாடி அவர் செயல்பாடுகளே தெரியாம எப்படி அவர் ஆதரிக்க முடியும்? நல்லது செஞ்சா பாராட்ட போறோம்.
ம்.
அதுதான் வழின்னா கை கொடுக்க போறோம்.
இல்ல, இது வரைக்கும் அவர் அவர் அப்பழுக்கற்றவர், விமர்சனத்திற்கு உட்பட்டவர் இல்லல்ல.
நாங்க இருக்கிறோம்னு சொல்ல போறோம். இல்ல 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 ஒரே ஒரு விஷயம் தான். இது விமர்சனத்துக்கு உட்படுவதுங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. யார் வேணாலும் விமர்சனத்துக்கு உட்படலாம், விமர்சனம் பண்ணலாம். செயல்பாடே என்னன்னு தெரியாம வந்த உடனே எப்படி ஆதரவு கொடுக்க முடியும்? இப்ப நாங்களும் தான், நான் கேட்கிறேன். இப்ப நாங்க அதுக்கு வந்தோம், ஒரு மாற்றம் ஒரு வேற்று இல்லை சாமி, நாங்க வந்து ஒரு மாற்றத்துக்காக தான் வந்தோம்.
இல்ல, விஜய் மேல தனிப்பட்ட முறையில நம்பிக்கை. ம்.
அப்பயே இவர் மாற்றத்தை நோக்கி தான் போவாருங்கிற நம்பிக்கையை எங்க செயல்பாடை தெரியாமல் ஆரம்பிச்ச உடனேயே விஜய் சார் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாரா?
ம்.
அவர் மாற்றத்தை விரும்பிட்டு தானே இருந்திருப்பார். அப்ப
அப்ப அவர் அரசியலுக்கு வரல, நீங்க அரசியல்ல இருக்கீங்க இன்னைக்கு.
இல்ல, இப்ப அரசியலுக்கு வரும்போது கூட நீங்க ஏன் அங்க போனீங்க, வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரா? இல்ல இல்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே மாற்றத்தை நோக்கி ஓடும்போது செயல்பாடுகளை குறித்து தான் யார் யாரு கூட கை கோக்கணும்னு இருக்கு.
ம், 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 ம்.
ஆமா, எது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிந்தனை, அவரவர் சிந்தனை அவரவரை வழி நடத்தும். அதுல ரொம்ப தெளிவா இருக்கும் நாங்க.
ம், ம், ம்.
அதனால விஜய் சார் வந்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற பயம்லாம், என்ன பண்ணாலும் நல்லது செஞ்சா பாராட்ட போறோம்.
ம்.
முரண்பாடா இருந்தால் அது வேண்டான்னு சொல்லிட்டு நாங்க வேற வழியில போறோம், அவ்வளவுதான்.
ம்.
ஆமா, ஏன்னா வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆதரவு கொடுப்பதும் அல்லது நாங்க இங்க தான் இருப்போம்னு பிடிவாதமா இருக்கிறது இல்லை. காலம் காலம் ஒரு சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்க சொல்லும்போது அந்த முடிவை எடுக்கிறது தான் மையமே தவிர பிடிவாதமா ஒரே இடத்துல நிக்கிறது இல்லை.
என்ன திட்டம் அடுத்த கட்டம் கமலஹாசன் அவர்களுக்கு, மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு?
இல்லை, இப்போ வந்து இருபத்தி நாலு நம்ம இந்த தேர்தலில் போட்ட ஒப்பந்தத்தினுடைய ஒரு சின்ன பிரதிபலன் தான் இந்த நியமன எம்பி.
ம்.
இது பதவி ஏற்கட்டும். ஏற்கும்போது எங்களுக்கு இன்னும் கூடுதலாக எங்களுடைய கட்சியின் குரல், கொள்கையின் குரல், மக்களின் குரலாக ஒன்றியத்தில் வந்து நம்மவருடைய வாயிலாக ஒலிக்கப்படுங்கிற நம்பிக்கை இருக்குது. அது மேலும் எங்கள் கட்சியை வளர்ப்பதற்கும் மேலும் உத்வேகத்தோடு தொண்டர்களை எழுச்சியோடு கொண்டு வருவதற்கும் அது பெரிய உதவி பண்ணும். அப்படி வரும்போது இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது தலைமை என்ன முடிவு எடுக்கிறதோ அதை நோக்கி போக வேண்டியது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.